தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலக அரங்கிலும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது ஏர்போர்ட் மூர்த்தியின் கைது. இந்த கைதுக்கு எதிரான சீமானின் குரல் மற்றும் ஆதரவு ஐநா சபை வரை பிரதிபலித்து உள்ளது.
Mister President, Puratchi Tamilagam Paraiyar Peravai President Mister Airport Dhanapal Murthy was assaulted in front of the Director General of Police Office. However, the victim was arrested by the police and the government against on him using the Gundas Act is condemnable.
ஏர்போர்ட் மூர்த்தியின் கைது தமிழ்நாட்டின் எல்லைகளை தாண்டி உலக அரங்கில் சாதி அநீதி மற்றும் அரசியல் அடக்குமுறை குறித்து பரபரப்பான விவாதத்தை உருவாக்கிய ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. ஏர்போர்ட் மூர்த்தி சமூக ஊடகங்களில் தலித் உரிமைகள், சாதி பாகுபாடு மற்றும் போலீஸ் அத்துமீறல்களுக்கு எதிராக தொடர்ந்து குரல் எழுப்பி வந்தார். அவரது இந்த தைரியமான பேச்சு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலக தமிழர்கள் மத்தியில் பெரும் ஆதரவை பெற்றது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செப்டம்பரில் சென்னை விமான நிலையத்தில் ஒரு சிறிய சம்பவத்தை முன்னிறுத்தி உழைப்பு சட்ட மீறல் என்ற பெயரில் அவர் கைது செய்யப்பட்டார். இது வெறும் சட்ட நடவடிக்கை அல்ல, மாறாக சாதி அடிப்படையிலான பழிவாங்கல் மற்றும் அரசியல் அடக்குமுறையாகவே பலரால் பார்க்கப்பட்டது. இந்த கைது தமிழகத்தில் தெரு போராட்டங்களை தூண்டியது மட்டுமல்ல, உலகளவில் தமிழ் டயாஸ்போராவை ஒன்றிணைத்து ஃப்ரீ ஏர்போர்ட் மூர்த்தி என்ற ஹேஷ்டேக் மூலம் சமூக ஊடகங்களில் உலக அளவில் ட்ரெண்ட் ஆனது. பிபிசி, ஏஐ ஜசீரா, த கார்டியன் போன்ற சர்வதேச ஊடகங்கள் இதை இந்தியாவின் சாதி முறையின் இருண்ட பக்கம் என விமர்சித்து இந்திய அரசின் மனித உரிமைகள் மீறல்கள் குறித்து விவாதத்தை தூண்டின. இந்த சம்பவம் ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் விவாதிக்கப்பட்டு ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் மற்றும் ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் போன்ற அமைப்புகளின் அறிக்கைகளில் இடம்பெற்று உலகளாவிய கவனத்தை ஈர்த்தது. இதன் மையத்தில் நாம் தமிழர் கட்சித் தலைவர் சீமானின் உணர்ச்சிமிக்க உறுதியான குரலும் அவரது வழக்கறிஞர்களின் சட்ட போராட்டமும் முக்கிய பங்கு வகித்தன. சீமான் மூர்த்தியின் கைது ஒரு தனிநபருக்கு எதிரானது அல்ல, இது முழு தமிழ் சமூகத்தின் குரலை அடக்கும் முயற்சி என சென்னையில் நடந்த பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டத்தில் தெரிவித்தார். இது லட்சக்கணக்கானோரை ஒன்று திரட்டியது. அவரது வழக்கறிஞர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மூர்த்தியின் கைதை எதிர்த்து வாதாடி அரசின் குற்றச்சாட்டுகளை சட்ட ரீதியாக சவாலுக்கு உட்படுத்தினர். மேலும் சீமான் தனது சர்வதேச தொடர்புகளை பயன்படுத்தி ஐநா மனித உரிமைகள் அலுவலகத்திற்கு அதிகாரப்பூர்வ புகார் அளித்தார். இதன் விளைவாக ஐநா சிறப்பு ரிப்போர்ட்டர்கள் இந்திய அரசிடம் விளக்கம் கோரினர். உலகத் தமிழ் காங்கிரஸ் போன்ற அமைப்புகள் சீமானின் முயற்சியை பாராட்டி ஐநா அமர்வுகளில் இதை எழுப்பின. சீமானின் குரல் தமிழர் ஒற்றுமையை வலியுறுத்தி சாதி அநீதிக்கு எதிரான போராட்டத்தை உலக அளவில் கொண்டு சென்றது. இந்த முயற்சிகள் மூர்த்தியின் விடுதலைக்கு வழிவகுத்து தமிழ் அரசியலில் ஒரு புதிய மைல்கல்லை அமைத்தன. உள்ளூர் அநீதிகளை உலகளாவிய குரலாக மாற்றி தமிழ் சமூகத்தின் ஒற்றுமையை வலுப்படுத்தின.